அனைவருக்கும் என் தமிழ் வணக்கம். தமிழா தமிழ் பேசு புலனம் நடத்தும் குறள் பேசும் குரல். இன்றைய குறள் பேசும் குரல் நிகழ்வின் அதிகாரம் 39, இறை மாட்சி. குறள் எண் 381. படைக்குடி கூழமைச்சு நட்பரண் ஆறும் உடையான் அரசருளேறு. பொருள்: ஆற்றல் மிகு படை, அறிவார்ந்த குடிமக்கள், குன்றா வளம், குறையற்ற அமைச்சு, முறிபடாத நட்பு, மோதி அழிக்க முடியாத அரண் ஆகிய ஆறு சிறப்புகளும் உடையதே அரசுகளுக்கிடையே ஆண் சிங்கம் போன்ற அரசாகும். குறள் எண் 382. அஞ்சாமை, ஈகை, அறிவூக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தர்க்கு இயல்பு. பொருள்: துணிவு, இரக்க சிந்தை, அறிவாற்றல், உயர்ந்த குறிக்கோளை எட்டும் முயற்சி ஆகிய நான்கு பண்புகளும் அரசுக்குரிய தகுதிகளாகும். குறள் எண் 383. தூங்காமை, கல்வி, துணிவுடைமை இம்மூன்றும் நீங்கா நிலநாண்பவர்க்கு. பொருள்: காலம் தாழ்த்தாத விரைவான நடவடிக்கைகளும் அறிவுடைமையும் துணிவும் நாடாளுகின்றவர்களுக்கு தேவையானவையும் நீங்காமல் நிலைத்திருக்க வேண்டியவையுமான பண்புகளாகும். குறள் எண் 384. அறனழுக்கில்லாதவை நீக்கி மறனழுக்கா மானமுடையதரசு. பொருள்: அறநெறி தவறாமலும் குற்றமேதும் இழைக்காமலும் வீரத்துடனும் மானத்துடனும் ஆட்சி நடத்துபவர்களே சிறந்தவர்கள் ஆவார்கள். குறள் எண் 385. இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு. பொருள்: முறையாக நிதி ஆதாரங்களை வகுத்து அரசாங்க கருவூலத்திற்கான வருவாயை பெருக்கி அதை பாதுகாத்து திட்டமிட்டு செலவிடுவதுதான் திறமையான நல்லாட்சிக்கு இலக்கணமாகும். ஐயன் திருவள்ளுவரின் வாக்கு. நன்றி அம்மா, வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி இடம் சார்கிறேன். நான் இரா வசந்தி, ஆசிரியர், சென்னை.